அட்சதையின் மகிமை. அரிசியும் மஞ்சளுமான மணமக்களை இணைக்கும் பசு நெய்யாக பாசமிகு உற்றார் உறவினர்கள் உள்ளனர். இதுவே தத்துவம். இந்து மத அமைப்பினர் அனைவரும் பாரம்பரியமாக வாழ்த்துக்களை தெரிவிக்க மணமக்களுக்கு, தமது குழந்தைகளுக்கு மற்றும் புதிதாக தொழில் துவங்கும் தமது வாரிசுகளுக்கு அட்சதை பயன்படுத்துகின்றனர். இதனால் என்ன பயன் தெரியுமா? முனை முறியாத அரிசிதான் அட்சதை. நன் மங்களங்களை நல்குவது மஞ்சள். இது சென்றடைய ஒரு ஊடகம் தேவை, அதுவே அரிசி. இந்த இரண்டையும் இணைக்கும் இணைப்பான பசு நெய். இது கோமாதாவின் திரவியம். பூமிக்கு மேல் விளையும் பொருள் அரிசி, பூமிக்கு கீழ் விளையும் பொருள் மஞ்சள். இந்த இரண்டையும் இணைக்க தூய பசுநெய் தேவை. சற்றே யோசித்தால் இயற்கையில் மணமக்களை வாழ்த்தும் பொழுது மணமக்கள் இரு மாண்பினர், வெவ்வேறு குணநலன்கள் கொண்டவர்கள், ஒருமித்து வாழத்தக்கவர்கள். அரிசியும் மஞ்சளுமான மணமக்களை இணைக்கும் பசுநெய்யாக பாசம் மிகு உற்றார் உறவினர்கள் உள்ளனர் என்பதே தத்துவம். ஆகவே உற்றார் உறவினர்கள், பெரியோர், நண்பர்கள் என அனைவரும் மணமக்களை வாழ்த்தும் பொழுது மணமேடைக்கு அருகே வந்து ஒருவர் பின் ஒருவராக மணமக்களை அட்சதை தூவி ஆசி வழங்குவதே சரியான முறையாகும். மொத்தமாக மாங்கல்ய தானம் செய்யும் பொழுது தூவி வாழ்த்துவது நன்மையான பலன்களை அதிகம் வழங்குவது இல்லை என்பது சாஸ்திர உண்மை. மேலும் தமது வாரிசுகள் புதிதாக தொழில் துவங்கும் பொழுது சந்திரன் சக்தி அதிகம் அமைந்த அரிசியும் குரு பகவானின் சக்தி அதிகம் அமைந்த மஞ்சளும் மகாலட்சுமி பரிபூரண சக்தி கொண்ட நெய்யினை கலந்து உற்றார் உறவினர்கள், பெரியோர், நண்பர்கள் என அனைவரும் அவர்களை ஆசி வழங்கும் பொழுது அந்த புதிதாக துவங்கப்பட்ட தொழில் வாழையடி வாழையாக அவர்களுக்கு அதிர்ஷ்டத்துடன் கூடிய முன்னேற்றத்தை வாரி வழங்கும் என்பது சாஸ்திர உண்மை. இந்த அமைப்பில் அமையும் திருமணம் மற்றும் தொழில்கள், சுபகாரியங்கள் அனைத்தும் வெற்றி மேல் வெற்றி பெற்று சகல நன்மைகளையும் அடையும் என்பது உறுதி. நன்றி, வணக்கம்.